SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு சந்திர பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ராசி பலனை முதல்ல பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சில செலவுகள் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்கு தேவையான செலவுகளாகவே இன்றைய நாள் அமைகிறது. உறவினர்களின் வருகை மனதிற்கு மிகவும் சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் இன்றைய நாளில் சில சுப நிகழ்வுகளை பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய நாள் அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை மன நிறைவான நாளாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக இருக்கும். ஒரு சில நாட்கள் பிள்ளைகளுடன் பேசாமல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் மற்றும் புதனுடன் இருப்பதனால் லட்சுமி நாராயண யோகமாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். தன லாபமான நாளாக அமையும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று வீடு விற்பது, வாங்குவது மற்றும் குடும்பத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் இருந்த குழப்பங்கள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவை தருவார். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒரு சில குறைபாடுகளையும் தீர்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று குடும்ப விவகாரங்களில் சற்று குழப்பங்கள் வந்தாலும் பின்பு இவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலை ஏற்படும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இந்த நாள் தீருகிறது. இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மனக்குழப்பத்தை கொடுப்பார். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல வியாபாரங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தருவார். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வருகை இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் விரய செலவுகளை கொடுப்பார். இன்று பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சற்று சலசலப்பு வந்து பின்பு மறையும். மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் மற்றும் புதிய நட்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் வந்து தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்று நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகும். புதிய நண்பர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்வதை சற்று ஒத்தி வைக்கலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களினுடைய சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பத்தை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இன்றைய நாளில் தீரும். பலவிதமான குழப்பங்கள் வந்து போகும் காலை வேளையில். இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு செய்ய தனுசு ராசி நேயர்களுக்கு மறைவில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பரிகாரங்களாகும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு இதமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிப்பார். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு மாலை நேரத்தில் விடை கிடைக்கும். பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு நன்மையை தரும். இன்று மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் அனைத்திலேயும் வெற்றிகள் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நமக்கு ஏற்படும் அன்றாட பிரச்சனைகளுக்கு கோச்சார பலனை பார்க்க வேண்டுமா அல்லது தசா பலன்களை பார்க்க வேண்டுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனால் இதற்கு பதில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளுக்கு கோச்சார பலன் பார்க்கணும், ஒரு சில பிரச்சனைகளுக்கு தசா பலன்கள் பார்க்கணும். இப்ப நீங்க கல்யாணம் பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு தசா பலன் பாருங்க. ஏன்னா இதுல என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர், ஐயோ இப்பதான் குரு 7ல இருக்கு, அப்புறம் அது 8ல வந்துருச்சுன்னா குரு பலன் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. தசா நல்லா இருந்தது, புக்தி நல்லா இருந்ததுன்னா நீங்க கோச்சாரத்தை பத்தி கவலையே பட வேண்டாம். ஏன்னா கோல்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு டெம்ப்ரரி தான், அது மாறிண்டே இருக்கும். தசா பலன் அப்படிங்கிறது லாங் டேர்ம் பீரியடு. அப்ப நீங்க ஒரு கல்யாணத்துக்கு பார்க்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்க பொண்ணு ஜாதகத்திலயோ பையன் ஜாதகத்திலயோ கேது தசா நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது 7 வருஷம். கேது தசா ஜென்ரலா கல்யாண யோகத்தெல்லாம் கொடுக்காது. அப்போ ஏற்கனவே வயசாயிடுத்து, கேது தசா வேற 7 வருஷம், இதுல நம்ம கல்யாணம் பண்ணாம எப்படி இருக்கிறது அப்படிங்கும்போது குரு பலன் இல்லாட்டா கூட ஒரு நல்ல வரன் அமையுதுன்னா பண்ணிடுங்க. உங்களுக்கு தசா நல்லா இருக்கு, ஒரு சுக்கிர தசா நடக்கிறது, ஜாதகத்துல சுக்கிரனும் நல்லா இருக்கு, ஆனா குரு 8ஆம் இடத்துல இருக்காரு, 6ஆம் இடத்துல இருக்காரு, இப்ப கோச்சாரத்துல குரு பலனே இல்லை அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணலாம், தாராளமா பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு குருவுக்கு நீங்க ஏதாவது ஒரு சின்னதா பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணும்போது எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு வராது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இது கோச்சாரத்துல நிறைய அடிபடும். அஷ்டம சனியில 6ஆம் இடத்துல சனி இருக்கிறச்சு கண்டிப்பா ஜாதகருக்கு உங்களுக்கு தசா நல்லா இருந்தா கூட இந்த கோச்சாரத்துல சனி நல்லா இல்ல, கோச்சாரத்துல குரு நல்லா இல்லைன்னா இந்த போலீஸ்ல மாட்டிக்கிறது, அரசாங்கத்திற்கு நம்ம ஒரு ஏதாவது போய் ஃபைன் கட்டுறது போலீஸ் ஸ்டேஷன்ல, லீகல்ல போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கோச்சாரத்தினால நடைபெறும். ஸோ கோச்சார பலனும் நம்ம ஒரு சிலதற்கு பார்க்கணும், தசா பலனும் ஒரு சிலதற்கு பார்க்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.